முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் வீட்டிலேயே ஒரு குட்டி shopping vlog தான் பார்க்க போகிறோம். எங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஆர்டர்ஸ் வந்திருந்தது. அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே கட் பண்ணுறதுக்காக அப்பா ஆஸ் போட்டு வச்சுட்டாங்க. இந்த ஷார்ட்ஸில் வந்து நான் ஒன்றே ஒன்று செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு ஒரு நைட் பேண்ட் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நம்ம இப்போ ஷாப்பிங் பண்ண போகிறது nighty material. nighty மெட்டீரியல்ஸும் இதோட சேர்த்து நிறைய வந்திருந்தது. எப்போவுமே நிறைய வந்துட்டே இருக்கும். ஆனால் இந்த ரவுண்டு வந்துட்டு கொஞ்சம் அழகழகான டிசைன்ஸாக தெரிஞ்சுது. அதுவும் இல்லாமல் சம்மர் வேற, சரி ஆளுக்கு ஒன்றா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ரெண்டு அக்காவும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா எங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் கலர் எல்லாமே தனியாக எடுத்து வச்சிட்டோம். அதுலேயே எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பீஸ் கிட்ட சேர்ந்துருச்சு. டுவெண்ட்டியும் எடுக்க முடியாது, அப்புறம் சேல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இதுலேருந்து நம்ம கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி ஒரு ஃபைவ் பீஸ் மட்டும் ஃபைனலாக செலக்ட் பண்ணியிருந்தோம். எதெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வீடியோ எண்டில் பார்க்கலாம்.
சோழிக்கிறி.
தள்ளு, உனக்கும் தண்ணி வேணுமா?
கலர் நல்லா தான் இருக்கு.
இவ்வளோ நேரம் கீழே தான் நின்னீங்க எல்லாம்.
இது லைட் கலராக இருக்குது, அதான் நான் எடுக்கலை. பாப்பாவுக்கு தண்ணி வேணுமாம்மா?
ஆக்சுவலாக இந்த ஆரஞ்சு கலர் பாட்டில் பெரிய பாட்டில் இருக்கு, அதை குடிச்சிட்டு வாங்க.
இது நல்லா தான் இருக்கு. விரிச்சு பார்த்தா தான் தெரியும். என்ன
ஆ, அக்கா கொண்டு வருவா.
இது நல்லா இருக்கு.
ம் ம் ம்
டார்க் கலராக தான் எடுப்பீங்களா நீங்கள்?
ஆமாம், அதான் கொஞ்சம் வெளிரி போன பிறகு கரெக்டான கலருக்கு வந்து நிற்கும். என்னம்மா இந்த சட்டை
இந்த இதெல்லாம் எடுத்துக்கோங்க.
இதையா
வேணுமா உனக்கு?
பெயிண்ட்டு மீதி கொட்டின மாதிரி இருக்கும்.
உனக்கு ஒரு நைட்டி தைப்புமா? எனக்கும் இந்த கலர் டக்குன்னு பார்த்தது பிடிச்ச மாதிரி இருந்தது.
இந்த கலரு,
அப்புறம் ஒரு மாதிரி திட்டு திட்டு இருந்தேன் நல்லா இல்லை.
இந்த கலரு,
உக்காக்கு
இதில் கூட night dress தைச்சா நல்லா தான் இருக்கும். பர்பிள். என்னம்மா
இந்த மாதிரி கலர் தானே போடுவீங்க?
ஆரஞ்சு நல்லா தான் இருக்கு.
அது இடையில பிளாக் வந்திருக்கிறது தான்.
க்ரீனா?
க்ரீனா நல்லா இருக்கும். இப்போது நல்லா இருக்குது bottle green,
க்ரீன் வித் ஆரஞ்சு. இல்லை, ரெண்டு இது பிளாக் வித் ஆரஞ்சு. மூணு போடு.
ஆளுக்கு நாலு நாளா
ஆமாம், ஃபுல்லு நல்லா தான் இருக்கு.
red with black.
Red with black.
இந்த அக்கா எடுக்க போயிருக்கா தண்ணி.
அக்கா தண்ணி எடுக்க போயிருக்கா, வரட்டும்.
உள்ள ஃபுல்லாக பிளாக்காக இருக்குமா ரெட்டாக இருக்குமா?
கொடுத்தா போடான்னு செய்வேன்.
நான் தச்சு கொடுத்தா நீ போடையா செய்வ?
வேண்டாம்.
அங்கே இழுக்கு இங்கே பிடிக்குதுன்னு சொல்லிடுவேன்.
உனக்கு ட்ரெஸ் இல்லையோம்மா?
இப்போ காசு இருக்கா?
இவாளுக்கு ஒரு ட்ரெஸ் வேணுமா?
உனக்கு ஒரு ட்ரெஸ்ஸாமா?
ஆமா, இவளுக்கு ட்ரெஸ் இல்லை பாருங்க எல்லாரும்.
ஆமாம்,
அதானே போடாம வந்திருக்கா.
அதான் சட்டை எடுத்துக்க அதுல இருந்து. ம்
இதே மாதிரி அப்படியே ஒரு பர்பிள் கலர் இருந்துச்சு, இப்போ ப்ளூன்னு
ப்ளூ நல்லா தான் இருக்குது. எடுப்போம்.
கொஞ்சம் அழுக்கு கலராக தெரியுது.
அப்போதான் அழுக்கானாலும் தெரியாது.
ஆரஞ்சு நல்லா இருக்குது. ஆனால் எல்லாமே ஆரஞ்சாக நல்லா இருக்குது.
ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கிட வேண்டியதானே.
தூக்கி தானே வச்சிருக்கேன். அது ஒரு மாதிரி புளிக்குட்டி கலராக இருக்குது.
என்ன இருக்குங்க அப்பா வயிறு வந்துட்டா
ப்ரௌன்.
வயிறு நிறைஞ்சிட்டா? இல்லை.
ரோஸ் நல்லா தானே இருக்குது. ஆனால் பிளெயின்
ம்,
அழுக்காயிரும்.
டிசைன் எதுவுமே கிடையாது, வெறும் பிளெயின்.
நீ சாப்பிட்டியா?
அது அழுக்கான நேரத்துல என் nighty இத்து கிழிஞ்சு போயிடும்.
எல்லாத்தையும் சாப்பிட்டியா?
அப்புறம் என்ன
என்ன சாப்பிட்ட?
அப்போ எடுத்துக்கணுமா?
என்ன சாப்பிட்ட?
ஃபுல்லா டார்க். இந்த ப்ளூ ஒரு கிரீன் போச்சு.
ம்,
க்ரீன் அடியில் லைட் கலரா, அது அழகாக இருக்குது. ஆமாம், பிளெயின்.
சீக்கிரம் வரியா?
வெளியே எங்கேயாவது போகும்போது ரெண்டு நாளைக்கு
ம்.
சரி, அப்போ இதை கட்டிடுவோமா?
போட்டுருக்கேன்.
ம், அம்மாட்ட ஒரு நேரம் காமிக்கணும். எல்லாமே கொஞ்சம் டார்க் கலர், அதனால் இது எதுவுமே நாங்கள் எடுக்கலை.
கூட்டிட்டு போயிருக்காங்களே நேற்று. அடுத்தது தூக்குமா?
இந்த பச்சை வீடியோக்கு அழகான கலராக தெரியுது பாருங்க, ஆனால் நேரில் ரொம்ப டார்க் பச்சை.
டார்க்காக இருக்கு.
அதெல்லாமே யூனிஃபார்ம் துணி. நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் இதுலேயும் கொஞ்சம் வித்தியாசமான இதெல்லாம் இருக்கே.
ம் பாப்பா கொடுப்போம். இந்த நீ எப்படி
இந்த பூ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், அந்த புட்டா புட்டாவாக இருக்கு.
ம், எல்லோ நல்லாயிருக்கு, ரோஸ் நல்லாயிருக்கு, இந்த இதுவும் நல்லாயிருக்கு.
இது அதே ஃபஸ்ட்டு மேலே இருந்த மாதிரியே இருந்தது.
இந்த கலர் பேர் என்ன சொல்லுவாங்க? சிந்தாமணியா?
இதே மாதிரி அங்கே ஒன்று அதில் ஒன்று எடுத்தோம்ல, அதுல
இந்த கலர்.
இந்த இப்போ துக்கா போட்டிருக்க கலர் காம்பினேஷன்லேயே இருக்குது.
ஆமாம், அதே காம்பினேஷன். இதுவும் நல்லா தானே ரம்யாக்கா இருக்குது.
தப்பால உனக்கு போதுமா வேணுமா?
நல்லா தான் இருக்கு.
இதே மாதிரி ஏற்கனவே நம்ம ஒன்று எடுத்திருக்கோம்ல.
வேணுமா?
சரி, எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டில் மொத்தமாக கவுண்ட்டை கம்மி பண்ணிக்கலாம்.
எடுத்துருக்கோம்.
இதுவும் நல்லா தான் இருக்குது.
இது குடி. அது நல்லா இல்லை.
டார்க்காக இருக்கு ரொம்ப.
நம்ம கலருக்கு எடுக்காதானே.
ஆ இருக்கு, நீ குடி, தண்ணி குடி ஃபர்ஸ்ட். சிந்தாம குடி.
இது சந்தியா night dress தைச்சால அதுக்குள்ளே போட்டிருந்தாங்க.
ஆமாம், உள்ளே ஒன்று போட்டு வே மேலே கோட் போட்டிருக்கோம்.
ஏய் ஸ்பூன் இருக்கு, ஸ்பூன் வச்சு நான் கிண்டி விளையாடக்கூடாது.
இந்த கலரும் நல்லா இருக்கு.
தண்ணி கிண்டி விளையாடுறதுக்காக கொடுத்துருக்கேன்.
இது நைட் ட்ரெஸ்ஸுக்கு நல்லா இருக்கும்னு
ஆ ஆ நீ எடுத்துக்கிடுறியா?
நான் ஏற்கனவே ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேங்க.
நீ எடுத்திருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, டல்லாக தெரியுது.
அப்படியா?
சிந்திட்டாள் ஆகர்ஷனா? அச்சோ,
ம், ஒரு பூ ஒரே மாதிரி பூ, வேற வேற கலர்.
சிந்தாம குடி என்ன?
நல்லா இருக்கு.
அதுலேயும் நிறைய கலர் இருக்குது.
அதுலேயும் நிறைய கலர்
ரெட்டு, ரோஸு,
ஆமா,
இருக்கு.
க்ரீனு, அதே தான், அதே பிங்க், ரெண்டு ஆரஞ்சு, அதே ரெட்டு.
இன்னொரு இன்னொரு ஆரஞ்சு,
வேணா எல்லாருக்கும் ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று ஆளுகளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து வச்சு. இடையில இந்த பிளாக் வருது,
அந்த இப்போ தச்சியில் அதே போட்டு தான் வேறு ஸ்கூல்.
ரெட் வித் கிரே.
ரெட்டு. ரேட்லாம் எதுவும் போட்டிருக்காது. அது வந்து இது நைட்டிக்குனே வர்ற துணி.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
அதான் nighty துணி தான் எடுக்கணும்.
நைட்டிக்கு கொடுத்தது.
அப்படி வருதா கடையிலையும்?
ஆமாம், கடையிலையும்
கொடுத்தல கிலோ
நூத்தி எழுவத்தஞ்சு, நூத்தம்பது.
நாங்கள் வந்து எங்கள் ஷாப்பில் மெயினாக ஸ்டிச் பண்ணுறது யூனிஃபார்ம்ஸ் தான். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொஞ்சம் அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் அப்பப்போ வர்றதையும் இடையில இடையில ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. ஷார்ட்ஸ் எல்லாமே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வந்துருச்சு. இந்த ஒன்று தான் நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிளாத்தும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
இதில் நான் ஃபேண்ட் மட்டும் தைக்கலாமான்னு பார்க்கேன்.
ஸோ அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்றது எல்லாமே ஆஸ் போட்டு கட் பண்ணியாச்சு.
இதெல்லாம் பையங்களுக்கு த்ரீ ஃபோர்த்து தைக்கிறது.
இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி வந்ததுக்கு அப்புறமா உள்ள வீடியோவும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன்.
அந்த சட்டை லூஸாக போட்டு
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த ஸ்கர்ட்ஸ் எல்லாமே எலாஸ்டிக் போனது. ஸோ ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்காக வந்திருக்கு. இனிமே தான் எலாஸ்டிக் போடணும்.
அதுக்கு இடையில இந்த ஏப்ரான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில ஸ்கூலில் வந்துட்டு அப்பப்போ யூனிஃபார்ம்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் வர்ற எக்ஸஸ் மெட்டீரியல் எல்லாமே வேஸ்ட்டாக தானே போகும். அதனால் அதில் யூஸ்ஃபுல்லாக வேறு ஏதாவது ஸ்டிச் பண்ணி சேல் பண்ணிடுவாங்க. ஸோ ஏப்ரான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மெட்டீரியல் எல்லாமே தான் நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணி கொண்டு வந்தது. இதிலிருந்தும் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஃபைவ் பீஸ் தான் நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். எல்லா மெட்டீரியலும் பார்த்து ஃபைனலைஸ் பண்ணது நானும் என் ஃபஸ்ட் அக்கா, தேர்ட் அக்கா. செகண்ட் அக்கா வந்து மிஸ் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நாங்கள் செலக்ட் பண்ணதுலேருந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு அதுலேருந்து உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். மறுபடியும் எங்கள் அம்மாவுக்கும் அப்படி தான். எங்கள் அம்மாவும் ரொம்ப ஒர்க் பிஸியில் இருந்தாங்க, அதனால் வந்து பார்க்க முடியல. இது எல்லாமே இன்னும் ஸ்டிச் பண்ணி வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆக போதோ தெரியல. நாங்கள் தான் டிசைன் சொல்லணும், ஆளாளுக்கு பிடிச்ச டிசைன் சொல்லி ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த ஃபைவ் தான் நாங்கள் ஃபைனலாக செலக்ட் பண்ணியிருக்கிறது. நெக்ஸ்ட் அப்கமிங் விலாகில் எங்களோட நைட்டிஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நானும் என்னோட செகண்ட் அக்காவும் மட்டும் நைட்டியாக ஸ்டிச் பண்ண போகிறது கிடையாது. இதில் வந்து night dress மாதிரி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும். இதுக்கு எல்லாமே ஷாப்புக்கு சேல் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு ஆஸ் இருக்கும். எங்களுக்குள்ளதெல்லாம் நாங்கள் தனியாக ஒரு ஆஸ் போட்டு கட் பண்ணிப்போம். ஸோ அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு சேல் பண்ணுறதுக்குள்ளதை மட்டும் ஃபுல்லாக விரித்து அப்படியே மொத்தமாக ஆஸ் போட்டு கட் பண்ணியாச்சு. இனிமேல் இது ஸ்டிச் பண்ணி வர்றதுக்கு அடுத்து ஃபைனல் ப்ராசஸ் முடிகிறதுக்கு எப்படியும் ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் ஆஸ் போட்டு வச்சுருந்தாங்கல்ல, அது எல்லாமே ஸ்டிச் பண்ணி வந்துருச்சு. அதுக்கு ரோப்லாம் இன்சர்ட் பண்ணிட்டு அந்த ரோப்பில் நாட் போட்டு பேக்கிங் பண்ணணும். அந்த ப்ராசஸ் தான் இப்போ ஓடிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு இதுக்கு அப்பா போட்டு காமிச்சாங்க எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்துட்டு நான் எல்லாமே ஒரு ஒரு இதுக்காக ரோப் போட்டு கொடுத்துட்டே இருந்தேன். அக்ஷிதா குட்டி இந்த ரோப் எண்டில் எல்லாமே ஒரு நாட் போடுறதுக்காக உட்காந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா. இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. இதில் எல்லோவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ரொம்ப பளிச்சு கலராக இருக்குன்னு நான் அதை செலக்ட் பண்ணலை. இன்னொன்று அந்த பிளாக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. பிளாக்ல அந்த ஒயிட் டாட் அதுவும் சூப்பராக இருந்தது. அதோட அந்த ஆர்மி மெட்டி அந்த டிசைன் நல்லா இருந்தது. ஸோ அதுவே செலக்ட் பண்ணியாச்சு. ஷாப்பில் நாங்கள் வாங்கியிருக்கிற நைட்டியையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாத் சூப்பராக இருந்தது. இந்த மெட்டீரியலோட காஸ்ட் வந்து எப்படியும் ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இருக்கும். ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஹண்ட்ரட்னு போட்டாலும் நம்மளுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரடுக்குள்ள சூப்பரான நைட்டி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே pearlcitypearls சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for watching friends. Keep watching, stay connected.